Why Raja sir is a master and a genius when it comes to background ஸ்கோர்ஸுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஆண் பாவம் படத்தில் இருக்கிற அந்த சோல்ஃபுல் நெஞ்ச தொடுற ஃப்ளூட் தீம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பட் அந்த ஒரு தீமை வச்சு பலவித சீன்ஸுக்கு வெவ்வேறு இமோஷன்ஸ், அதாவது ரொமான்டிக்னா ரொமான்டிக், சேட்னஸ்னா சேட்னஸ், அண்ட் அதே காமெடிக்கு யூஸ் பண்ண முடியுமா, யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் அது. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு இமோஷன்ஸை கன்வே பண்ணுறதுனால தான் ஒரு படம் நினைக்கும் பொழுது அந்த தீமை நம்ம கேட்டாலே டக்குன்னு ஆண் பாவம்னு நமக்கு தெரியும். ஒரு ஆண் பாவம் பார்க்கணும், ஒரு ஆண் பாவம் ஸ்க்ரீனில் நம்ம ஸ்க்ரீனில் படம் ஓடிட்டு இருந்தால் கூட டக்குன்னு நமக்கு இந்த தீம் வந்து நமக்கு நினைவு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு மேரேஜ் ஒன்று பண்ணி விட்றாரு பாருங்க, நம்ம மைண்டுக்குள்ளே காலத்துக்கு அழிக்கவே முடியாத மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டிகாக்ஷன் காஃபி குடிச்சா எப்படி இருக்கும், லிங்கரிங்காக அந்த டேஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி காலத்துக்கும் அழிக்க முடியாத ஒரு டேஸ்ட்டை வந்து ஒரு தீம் வழியாக பண்ணிட்டு போகிறதுனால தான் நம்மளால் மறக்கவே முடியறதில்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் சீன்ஸை வந்து எவ்வளோ கிளவராக பில்ட் பண்ணுறதுக்கான எக்ஸாம்பிள் தான் அது. இந்த மாதிரி தீம் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ மெல்லோ சோல்ஃபுல் தீம் இல்லையா, அது வந்து ரொமான்டிக்குக்கு ஓகே, சேட்னஸுக்கும் ஓகே. பட் இதே ஒரு தீமை எப்படி அதை ஒரு அண்டர்லைன் காமெடி இது சீனுக்கும் வந்து இதை எவ்வளோ கிளவராக யூஸ் பண்ணுறாரு. ஸோ நம்ம வந்து தப்பிக்கவே முடியாது, இதுதான் தீம் இந்த படத்துக்கு, நீ கேட்டே ஆகணும். பட் அது வந்து அவ்வளோ சோல்ஃபுல்லாகவும் நான் கொடுப்பேன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் அது. ஸோ எவ்வளோ கிளவராக அந்த காமெடியை வந்து இதை ரிவீல் பண்ணுறாரு இந்த தீம் வழியான்றதுக்கான எக்ஸாம்பிள் அது. ஸோ நான் இப்போ சொல்ல போகிற எக்ஸாம்பிள் என்னன்னா, பாண்டியன் வந்து சீதாவை பார்த்துட்டு வருவார் இல்லையா, கல்யாணத்துக்கு அந்த பொண்ணு பார்த்துட்டு வருவார். அந்த டைமில் வந்து பொண்ணு பார்க்கும்போது காஃபிலாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா. ஸோ சீதாவை பார்த்துட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு ஸோ சீதா நினப்பிலே வந்து வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வரும்போது அந்த காஃபி நினைவு வரும், அந்த பொண்ணு பார்த்துட்டு நினைவு வரும். ஸோ அப்போ கண்ணாடியில் அவர் சேஞ்ச் பண்ணும்போது பின்னாடி பாட்டி நின்றுட்டு இருப்பாங்க, அதே ஒரு காஃபியை வச்சுட்டு. ஸோ வந்து இவர் திரும்பி பார்ப்பார், பார்த்தாக்கு பாட்டி. பட் அவருக்கு பாட்டி தெரியாது, அவர் வந்து அப்படியே மயக்கத்தில் இருக்கார்ல. ஸோ சீதா நினப்பிலே இருக்கும்பொழுது ராஜா சார் அந்த தீமை ஓட்டுவார். அந்த தீம் ஓடிட்டே இருக்கும்பொழுது டக்குன்னு கடைசியில் தான் அவருக்கு ஸ்ட்ரைக்கிங்காகவே தெரியும் இது பாட்டி அப்படின்னு. பட் அந்த மாதிரி தெரியும் போது இந்த தீமை வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணி அதை ஒரு காமெடி சென்ஸோடு முடிக்கிறாருன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் இது. So let's hear that theme அந்த சீனோட. ஸோ அந்த தீமை வந்து ப்ளே பண்ணும்போது அந்த ரித்தம் ஓடுது இல்லையா, அந்த ரித்தம் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைக்கிங்காகவே இருக்காது. ஏன்னா நம்ம அந்த ஒரு ஃப்ளூட் தீம்லேயே மயங்கி அப்படியே கேட்டுட்ருப்போம். பட் அந்த ரித்தமை வந்து ஆல்ரெடி அந்த ஒரு காமெடி எண்டுக்கு முடிக்கலான்ட்டு அவர் பிளான் பண்ணி எப்படி பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. That's the genius. So இந்த மாதிரி ஒரு ரிவீல் ஃபேக்டரை வந்து நம்ம அந்த தீம் ஓடும்போது அதே பேக்ரவுண்டில் அந்த ரித்தம் தான் ஓடிட்டுருக்கு. பட் அந்த ரித்தம் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைக்கிங்காகவே இருக்காது. பட் எப்போ அந்த காமெடியை ரிவீல் பண்ணணுமோ அந்த நேரத்தில் டக்குன்னு அந்த தீமை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளூட்டு செக்ஷனை ஆஃப் பண்ணிவிட்டு டக்குன்னு அந்த ரித்தம் மட்டும் ப்ளே பண்ணும்போது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சிங்க் ஆகுது பாருங்கள். That is the genius of Raja sir. So இந்த மாதிரி ஒரு தீமேட்டிக்காக ஒரு படத்தை பில்ட் பண்ணி வெவ்வேறு சீன்ஸுக்கு அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இப்போ நம்ம ஒரு சாப்பாட்டுக்கு கரெக்டான ஒரு இன்க்ரீடியன்ஸ் போடுவோம் இல்லையா, கரெக்டாக போடுற நேரத்தில் உப்பு போடணும், போடுற நேரத்தில் பெப்பரை போடணும்னு. அந்த மாதிரி ஒரு மெஜிஷியன், அந்த மாதிரி ஒரு லைஃப் ஃபுல்லாக நம்ம மியூசிக்கு கேட்டர் பண்ணி நம்மளை வந்து காலத்துக்கு வந்து மயங்க விடுற ஒரு ஆள் தான் The Ilaiyaraaja the genius. So இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சுன்னா please like, share and subscribe. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், எங்கேஜ் பண்ணுங்கள். Thank you.